வாழ்க வளமுடன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மாயாஜாலம் அப்படின்னு சொல்கிற ஒரு புத்தகத்தோட அறிமுகம். இந்த புத்தகம் அறிமுகம் செய்யப்படுவதற்கு அதிக காரணங்கள் உண்டு. வாழ்வையே மாற்றி அமைக்கக்கூடிய, புதிய திருப்பங்களை வாழ்க்கையில் உருவாக்கக்கூடிய மிக சிறந்த பயிற்சி முறைகளை கொண்ட ஒரு புத்தகம் தான் இந்த மாயாஜாலம். உங்கள் எல்லோருக்குமே சீக்ரெட் தெரியும். உலகத்திலே அதிகமாக விற்பனை செய்யப்பட்ட, அதிகம் பேரால் பயிற்சி செய்யப்படுகின்ற ஒரு புத்தகம் சீக்ரெட். சீக்ரெட்டோட இன்னொரு ஒரு பகுதியாகத்தான் இந்த மாயாஜாலன்ற புத்தகம் வந்திருக்கு. இந்த புத்தகத்தில் நம் வாழ்க்கையை நம்முடைய எண்ணத்தின் படி அமைத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குகின்ற பயிற்சிகள் தான் வழங்கப்பட்டிருக்கு. எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சமே நமக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிரபஞ்சத்தை நாம் தொடர்பு கொண்டு அதிலிருந்து நாம் அனைத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் பிரபஞ்சத்தை எவ்வாறு தொடர்பு கொள்வது, பிரபஞ்சத்தை எந்த லாங்குவேஜில் தொடர்பு கொள்வது, எப்படி பேசினா பிரபஞ்சத்துக்கு புரியும், அந்த மாதிரி பேசும்போது எந்த உணர்வோடு பேசணும், உணர்வு இல்லாமல் பேசலாமா இல்லை தூக்கத்திலே பேசலாமா, இந்த உணர்வுகள்லாம் நாம் எந்த மாதிரியான உணர்வுகள் எந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும், இதில் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கையாளணும், நமக்கு அப்படி அதை பெறுவதற்கான எந்த மாதிரி வழிமுறை நாம் பின்பற்ற வேண்டும், இதெல்லாம் ரொம்ப சுலபமாக மாயாஜாலமாக நடக்கக்கூடிய விஷயம். இதில் ரோண்டா பைரன் சொல்கிறாங்க, இந்த இயற்கை இந்த பிரபஞ்சத்தை பொறுத்தளவில் 1 கோடி ரூபாய்க்கும் 1 ரூபாய்க்கும் என்ன வித்தியாசம் இல்லை. 1 ரூபாய் இந்த பிரபஞ்சத்தை நாம் பெற வேண்டும் என்றாலும் 1 கோடி ரூபாய் பெற வேண்டும் என்றாலும் இந்த பிரபஞ்சத்தை பொறுத்தளவில் எந்த வித்தியாசமும் இல்லாமல் நம்முடைய உணர்வுகள் மூலமாக அதை பெற முடியும் என்று அவங்க ஆணித்தரமாக அடித்து சொல்கிறாங்க. நிறைய பேர் அதை பின்பற்றி பயன்பெற்றிருக்கிறாங்க. நிறைய எவிடன்ஸ் இருக்குது. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்க, மாயாஜாலத்தால் நீங்கள் பெற்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் கூகுளில் எக்கச்சக்கமான பேர் இந்த புத்தகத்தை வந்து பயன்படுத்தி கோடீஸ்வரனாக மாறி இருக்கிறாங்க. நோயெல்லாம் நீங்கி இருக்கிறது, அவங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சங்கடங்களையும் தீர்த்திருக்கிறாங்க, கடன் பிரச்சனைகள்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, ரொம்ப வெளிநாடு பூரா சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய ஒரு நபராக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மாயாஜாலம் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் புரட்டி போடுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இது வந்து நான் எங்கே சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னால், என் வாழ்க்கை இது புரட்டி போட்டதான்னு கேட்டால் நிச்சயமாக புரட்டி போட்டிருக்கு. கடந்த 1.5 ஆண்டுகளாக நான் மாயாஜாலத்தை பின்பற்றி வருகின்றேன். வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாகவும் மிக பிரகாசமாகவும் மிக எளிமையானதாகவும் மாறி போவதற்கு மாயாஜாலமும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி மாயாஜாலம் என்ற அந்த புத்தகத்தை உங்களிடம் அறிமுகம் செய்ய வந்திருக்கிறேன்.
இந்த மாயாஜாலன்ற புத்தகம் 28 நாட்கள் பயிற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கிறோம், அந்த புத்தகத்தை படிக்கிறோம். அந்த புத்தகம் ஒரு விஷயம் சொல்லும், இன்றைக்கி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லும். அதை கொஞ்சம் கூட எந்த கேள்வியுமே இல்லாமல் அப்படியே செய்யணும். இரண்டாவது நாள் பயிற்சி முன்னாலே செய்யலாம்னு கேட்டால் செய்யக்கூடாது. 28 நாள்னால் 28 நாட்கள் இந்த பயிற்சி பண்ணணும். இந்த ஒரு நாள் பயிற்சியிலே ரெண்டாவது நாள் பயிற்சியை குறுக்கி கொண்டு வந்து ஓவர்டேக் பண்ணவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். 28 நாள் பயிற்சி நீங்கள் 30 நாளாக கூட நீட்டிக்கலாம். ஒரு நாள் பயிற்சி நீங்கள் 2 நாள் கூட தொடர்ந்து செய்யலாம். 28 நாள் பயிற்சி 50 நாளாக கூட நீங்கள் மாற்றிக்கலாம். அதெல்லாம் நல்லது தான். ஆனால் அதை சுருக்கிடக்கூடாது. நிச்சயமாக ஒரு முழு நாள் அந்த ஒரு நாள் பயிற்சி நீங்கள் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றும் போது உண்மையிலேயே உங்கள் எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கை அமைந்துவிடும். இது நான் கேரண்டிலாம் சொல்ல முடியாது. அப்போது ஏன் இதை நீங்கள் சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொருவரின் தனிப்பட்ட உணர்வை சார்ந்தது. நண்பர்களே, ஒரு புத்தகம், அந்த புத்தகம் எதோ சொல்லுது, அப்படியே செய்து பார்த்தா வாழ்க்கையே மாறிடுன்னு சொன்னால் நம்புகிற மாதிரி இருக்குது. 100% நீங்கள் நம்பலாம். அதுக்கு நான் கேரண்டி தரேன். இந்த புத்தகத்தை சொல்லுவதை நீங்கள் அப்படியே முழுமையாக பின்பற்ற முடியுமானால் உங்கள் வாழ்க்கை சில நாட்களில் மாறிவிடும். உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய மாயாஜாலங்களை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிடும். நிச்சயமாக நீங்கள் இதை செய்து பார்க்கலாம். 499 ரூபா அந்த புத்தகம் ஆன்லைனில் போனால் விலை கம்மியாக தான் இருக்கும். நிச்சயமாக வாங்கிக்கோங்க. ஒரு 28 நாள் ட்ரையல் பண்ணி பாருங்களேன். எவ்வளோ காலம் வாழ்ந்தாச்சு, இத்தனை ஆண்டுகளாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறோம், எது எதையோ தேடிக்கொண்டே இருக்கிறோம், இன்னும் கிடைச்ச பாடில்லை. இதுக்கப்புறம் எவ்வளோ வருஷம் வாழ போகிறோன்னு தெரில, கிடைக்குமான்னு தெரியலை. இது ஒரு 28 நாட்கள் தான் பயிற்சி செய்து பார்க்கின்றோம். இந்த பயிற்சி ஏதோ ஒரு விளைவை வழங்குவதற்காகவே நமக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கையோட கவனத்தோட இந்த 28 நாட்கள் நாம் பயிற்சி செய்தோம் அப்படின்னு சொன்னாக்கா உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை மாயாஜாலத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது. உங்கள் வாழ்க்கையில் மாயாஜாலம் நிச்சயமாக நிகழ்ந்தே தீரும். இதற்குள்ளே நிறைய ரகசியங்கள் இருக்குது. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிச்சினாலே போதும், நிறைய ரகசியங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு ரகசியத்தையும் அப்படியே பின்பற்ற வேணும், நம்ப வேணும். அதாவது கவனமாக படிக்கணும், படித்து நல்லா புரிஞ்சுக்கணும், நம்பிக்கையோடு பின்பற்ற வேணும். இதுதான் விஷய ரகசியம். மாயாஜால புத்தகத்தோட ரகசியமே இதுதான். ஸோ கவனமாக படித்து புரிந்து நம்பிக்கையோடு பின்பற்ற வேண்டும். ஸோ இப்படி நீங்கள் இந்த புத்தகத்தை நீங்கள் அணுகினீர்களானால் ஸோ என்னால் ஷூரிட்டியாக கொடுக்க முடியும். 28 நாட்களில் உங்கள் வாழ்க்கை மிக பிரமாதமாக மாறிப்போகும், சத்தியமாக மாறிடும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்களேன், முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். இந்த புத்தகம், ஒரு புத்தகம் நம்ம வாங்குகிறோம், அந்த புத்தகத்தை வாங்குகிறோம், அதை படித்து பார்க்குறோம், ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுறோங்க. ஆனால் உண்மையாலே சொல்கிறேன், ஒரு புத்தகத்தை வாங்கி 100% ஒருவர் படித்து பின்பற்றுவது என்பது சாத்தியமே இல்லை.
அப்போ என்ன தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், இந்த புத்தகத்தை பற்றின ஒரு புரிதல் தேவைப்படுது. இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு அறிமுகம் சொல்லி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக 28 நாட்கள் பயிற்சியும் 28 வீடியோக்களாக பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம். அந்த ஒரு நாள் பயிற்சி நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, அதை முழுமையாக கேட்குறீங்க, அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த முழு நாள் அதை ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. அதுக்கு பிறகு மறுநாள் தான் ரெண்டாவது நாள் பயிற்சி. ஸோ அதை அப்படியே காலையில் எழுந்துக்கிறீங்க, ஒரு 10 நிமிஷம் வீடியோ தான் இருக்கும், அப்படியே கேட்குறீங்க, அதை அப்படியே அன்றைக்கி முழுதும் அப்ளை பண்ணி பார்க்குறீங்க. ஸோ அதுபோல் 28 நாட்கள் நீங்கள் பயிற்சி பண்ணுறது ரொம்ப சுலபமானது. ஸோ புத்தகத்தை வாங்கி படித்து பயிற்சி பண்ணுறாங்க ஒருவர்னு சொல்கிறது அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நிச்சயமாக இந்த விளக்கமான வீடியோ உங்களுக்கு பெரும் பயன் தரும். எனவே மாயாஜாலம் என்ற புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் வாழ்க்கை மிக சந்தோஷமாக, மகிழ்ச்சிகரமானதாக, உண்மையானதாக, மிக பிரம்மாண்டமான கொண்டாட்டமானதாக மாறிவிடும் என்று நீங்கள் விரும்பினீர்களானால் மாயாஜாலம் உங்களுக்கு உதவி செய்யும். நிச்சயமாக மாயாஜாலத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். தொடர்ந்து இந்த அறிமுகத்தை தொடர்ந்து மாயாஜாலம் 1, 2, 3 என்ற வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாயாஜாலமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.